இசைமதி வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இந்த காணொலியில் நம்ம இன்னைக்கு என்ன பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் ரவுடிகளால் படுகொலை செய்யப்பட்ட உதவி ஓய்வு பெற்ற உதவி காய்வாளர் காவல் ஆய்வாளர் ஜாகிர் ஹுசேன் அவர்கள் அந்த கொலையில சம்பந்தப்பட்டவங்களை இன்றைய தினம் என்னன்னா திருநெல்வேலி காவல்துறை வந்து அந்த கொலையாளி முக்கிய கொலையாளியாக இருந்தவரை சுட்டு பிடிச்சிருக்காங்க. அது சம்பந்தமான காணொலி தான் இப்போ பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
நெல்லை பொதுவாகவே திருநெல்வேலி சென்னை மாவட்டம், சென்னை சென்னை நம்ம தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே இந்த அரசியல் ரீதியாக பேசும்போது நெல்லை எனக்கு தொல்லை, நெல்லை எனக்கு தொல்லைன்னு அப்படி நிறைய வசனங்கள் கருணாநிதி வாயிலிருந்து மற்ற எல்லாரும் வாயிலிருந்து பார்த்துருப்போம். அது போலவே இந்த கொலைகள் அப்படின்னு தொடங்கினாலே நெல்லை மாவட்டத்தை சுற்றி அதிகம் நிகழ்ந்துகிட்டே இருக்குது. அது சாதி ரீதியாக இருக்கலாம், இல்லை மத ரீதியாக இருக்கலாம், தொழில் ரீதியாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு முறையில் கொலைகள் தொடர்ச்சியாக நெல்லை மாவட்டத்தில் விழுந்துகிட்டே இருக்கு. அப்படி நிகழ்த்தப்படுகிற ஒவ்வொரு கொலைகளும் அந்த மண்ணையை அதிர வைக்கக்கூடிய அளவுக்கா இருக்குது. அதுதான் மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் கூலிப்படை அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். சென்னையில் நடக்கிற கொலைகளுக்கு கூட திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து கூலிப்படை போகுது. ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்தா ஒருவரை கொலை செய்வதற்கு தயாரா இருக்கு கூலிப்படைகள். கிட்டத்தட்ட பதினெட்டு வயசு, பதினேழு வயசு, இருபது வயசு, இருபத்தி மூணு வயசுக்குள்ள பசங்களாவே இதுக்கு தயாரா இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம ரொம்ப என்ன சொல்றது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. இப்போ அதாவது நேற்றைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற உதவி காயல் காவல் ஆய்வாளர் ஜாகிர் ஹுசேன். இந்த ஜாகிர் ஹுசேன் திருநெல்வேலியில ஒரு வகுப்பு வாரியத்துக்கு சொந்தமான இடத்தை பாதுகாக்கிற பணியில இருக்கிறாங்க. அந்த இடத்தை திருடி ஆக்கிரமிச்சு வச்சிருந்த தௌபிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர், அவங்க மனைவி நூறு நிஷா, அந்த நூறு நிஷா பேர்ல தான் அதோட சொத்தெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. அது அது தவறு, அந்த இடங்கள் எல்லாம் வகுப்பு வாரியத்துக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லி இந்த ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் ஜாகிர் ஹுசேன் வந்து வழக்கு மேல வழக்கு தொடுக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய திருநெல்வேலி டவுன் காவல் நிலையத்துல அதுக்கான புகாரை கொடுக்குறாங்க. அதை கூட்டு வந்து விசாரிக்கிறாங்க. ஏற்கனவே நூறு நிஷா அப்படி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இந்த நூறு நிஷா ஒரு இந்த இடத்தை குத்தகை கூட்டது அடிப்படையில் இல்லையா, இந்த ஒரு ஒத்தி கூடுவாங்களா அந்த மாதிரி விட்டதன் அடிப்படையில் ஒரு பத்து லட்ச ரூபா மோசடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற வழக்குல ஆறு மாத சிறை தண்டனையும் ஐயாயிரம் ரூபாய் அபராதமும் நீதிமன்றத்தால விதிக்கப்பட்டவங்க தான். இப்படி இருக்க சூழல்ல ஒரு முப்பத்தாறு சென்ட் இடத்தை வகுப்பு வாரியத்துக்கு சொந்தமான முப்பத்தாறு சென்ட் நிலத்தை அவங்க தக தன் கையகப்படுத்தலாம். ஏன்னா அது பல கோடி மதிப்பு பெறக்கூடிய திருநெல்வேலி டவுன்ல இருக்கக்கூடிய இடம், அவ்வளவு பெரிய சொத்தை அவங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த வகுப்பு வாரியத்தை பராமரிக்கிற பணியில இருக்கக்கூடிய இந்த ஜாகிர் ஹுசேன் அவர்கள் அப்படிலாம் விடக்கூடாது, இது வந்து ஏழை மக்களுக்கு போக வேண்டிய சொத்து, அந்த சொத்தை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனி ஒரு ஆளா அந்த இருக்கக்கூடிய ஆதாரங்களை எல்லாம் திரட்டி கொண்டு அவர் காவல் நிலையத்தில் முறையிடுறார். ஏற்கனவே இதுக்கு பக்கத்துல இருந்த ரெண்டரை சென்ட் நிலத்திற்காக இவர் இப்படிதான் போராடி போராடி நீதிமன்றம் வரைக்கும் போய் அவங்க செஞ்சது தப்பு தான் அப்படின்னு நிரூபிச்சு அந்த இடத்த அந்த பராமரிச்சுட்டு இருந்தவங்ககிட்ட இருந்து வாங்கி அந்த வகுப்பு வாரியத்துக்கு இடத்துக்கு கொடுத்திருக்காரு. அப்படி அவ்வளவு நாள் அவங்க பராமரிச்சதுக்கு அவங்க இழப்பீடும் நீதிமன்றத்தில் அவர் கொடுத்திருக்காரு. இப்படி தொடர்ச்சியா இந்த ஏழை மக்களுக்கான சேவை செய்யணும். என்னன்னா தான் ஓய்வு பெற ஓய்வு பெற்ற அவர் விஆர்எஸ் வாங்கியிருக்காரு. இப்ப ஜாகிர் ஹுசேன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாகிர் ஹுசேன் பொதுவாக வந்து முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது அவரோட தனிப்பிரிவு பாதுகாப்பு அதிகாரியா இருந்திருக்காங்க. அதே போல இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் சென்னை நகரத்தோட மேயரா இருக்கும்போது அவருக்கான தனி பாதுகாப்பு பிரிவிலும் பயணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் அது அது வந்து பின்னாடி அவர் இதுல சொல்றாங்க, அவங்க என்னென்ன வேலை பார்த்தான்னு சொல்லும்போது சொல்லிட்டு அப்புறம் விஆர்எஸ் ஓய்வு வந்து விருப்ப ஓய்வு வாங்கிட்டு தான் சென்னை இங்கிறது அவர் வந்து திருநெல்வேலியில வந்து மொத்தமா தங்கியிருக்காங்க. அப்ப இந்த சூழல்ல இந்த வகுப்பு வாரியத்துக்கு சொந்தமான இடத்தெல்லாம் இப்படி எடுக்க நினைக்கிறாங்க, மோசடி பண்ணி கொள்ளையடிக்க நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஏழை மக்களுக்கு சொந்தமான இடத்தை விட்டுறக்கூடாது. நமக்கு வயசாயிட்டாலும் கூட சாக போற தருவாயில கொஞ்சம் மக்களுக்கு என்ன பண்ணணும், என்ன நன்மை விளைவிக்கணும் அப்படிங்கிற சிந்தனையில இதை ஒத்தை ஆளா நின்று போராட ஆரம்பிக்கார். நெல்லை டவுனோட ஒரு காவல் ஆய்வாளர் இருக்கக்கூடிய கோபாலகிருஷ்ணன், நெல்லை டவுனோட காவல் ஆய்வாளர் இருக்கக்கூடிய கோபாலகிருஷ்ணன் அவர்கிட்ட தான் அந்த மனுவை கொண்டு கொடுக்குறாங்க. அவர் அதுக்கான சரியான நடவடிக்கை எடுக்கல. இப்ப காவல் ஆய்வாளர் மாறி இருக்காங்க. அப்ப அவர் அதுக்கான சரியான நடவடிக்கை எடுக்கல எடுக்கல அப்படின்னு நெல்லை மாநகரத்தில் ஏசியா இருக்கக்கூடிய உதவி காவல் ஆய்வாளர் ஆணையாளர் போய் செந்தில்குமார் அவர்கிட்டையும் அதுக்கான மனுவை கொடுக்குறாங்க. அவங்களும் அதை சரியா கையாளாம இருக்கிறாங்க. ஆணையாளர்கிட்ட கொடுக்குறாங்க, அப்புறம் கமிஷனர்கிட்ட கொடுக்குறாங்க, முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கும் இந்த மனுவை ஜாகிர் ஹுசேன் அனுப்புறாரு. இப்படி எல்லாவற்றுக்கும் அனுப்பியும் கூட இந்த தௌஃபிக் அப்படின்னு சொல்றாங்க, அதாவது அந்த இடத்தின் பேரை பட்டா போட்டிருக்க நூரினிசாவோட கணவர் தௌஃபிக் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு வழக்கறிஞரா இருக்காரு. இன்னும் சொல்ல போனா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தொடர்புல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தொழிலதிபரா இருக்கார் ரமணன். இந்த ரமணன் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் கூடிய அந்த நம்ம மின்சார வாரியம் இருக்க பாருங்க, அதுல மிகப்பெரிய அளவுல ஊழல் செஞ்சு ஊழல், ஏன்னா இடங்களை நிறைய இடத்துல மாத்துறது வைக்கிறது, அதுக்கு கனெக்ஷனை கண்டுறது, இந்த ஜாகிர் ஹுசேனோட பேர்ல இருக்கக்கூடிய அவரோட மின் இணைப்பே அவர் அவர் பேர்லயே கையெழுத்து போட்டு அவர் லெட்டர் பேட ஒன்று உருவாக்கி அதுல அவர் மாதிரி மோசடியா கையெழுத்து போட்டு அதை வேற பேருக்கு மாத்தின சம்பவம் நடந்திருக்கு. அப்புறம் அதை போராடி தான் ஜாகிர் ஹுசேன் அதை தன்னோட பேருக்கு மாத்திருக்காரு. இப்படி நிறைய திருட்டுத்தனம் செஞ்சு இபி சைட்ல பாத்தீங்கன்னா அவர் பேர் ரொம்ப அலிகேஷன் ஆகி கிடக்குது. அந்த ரமணன் ஒரு தொழிலதிபர், திமுக ரொம்ப நெருங்கிய தொடர்புல இருக்கக்கூடியவர். அவரும் தௌஃபிக்கோட சேர்ந்துதான் இந்த இடத்தை எப்படியா அந்த முப்பத்தாறு சென்டி இடம் மிகப்பெரிய பல கோடி மதிப்பிக்கிறது, இதை எப்படியா எடுத்துடணும், சாக போற வயசுல இந்த கிழவன் வந்து உள்ள பூந்துட்டு இருக்கானே, இவனை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு தொடர்ச்சியா முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. அதுக்காக உதவி செய்யறதுக்கு அந்த ஆய்வாளர் இருக்கிறாரு, உதவி ஆணையாளர் இருக்காரு, இப்படி எல்லாருமே உதவி பண்றாங்க. அது இருந்தாலும் இந்த ஜாகிர் ஹுசேனோட நடவடிக்கையை நிறுத்த முடியல. அவன் முதல் நாள் நேரில் வந்து மனு கொடுக்குறாரு, ரெண்டாம் நாள் ரிஜிஸ்டர் தகவல போலீஸுக்கு இன்ஸ்பெக்டருக்கு மனு திருப்பி லெட்டர் மூலமா அனுப்புறாரு. அது இல்லாத போது நீதிமன்றத்துக்கு போறாரு, நீதிமன்றத்தை எல்லா இதையும் சமர்ப்பிக்கிறாரு. இப்படி தொடர்ச்சியா குடைச்சல் கொடுக்குறாரு. இவர் நம்மளை டார்ச்சர் பண்றாரு, இவன் இந்த இடத்துல நம்மள சாப்பிட சாப்பிட விட மாட்டாம இருக்கோம், இவன் இருக்கிற வரைக்கும் நமக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நேரடியா காவல் நிலையத்துல வச்சு இன்ஸ்பெக்டர் முன்னாடி, அதாவது ஆய்வாளர் முன்னாடியே தௌஃபிக் என்ன பண்றாரு, இந்த ஜாகிர் ஹுசேன் ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளர் இருக்கார் இல்லையா, காவல் ஆய்வாளர், அவருக்கு ஜாகிர் ஹுசேனுக்கு இந்த மனு போட்டவருக்கு நேரடியாக கொலை மிரட்டல், உன்னை கொன்னாதாண்டா சரி போடும் அப்படின்னு நேரடியாகவே கொலை மிரட்டல் விடுக்கிறாரு. இப்படியான காரியங்கள் தொடர்ச்சியா நடக்குது. ஒருவேளை இந்த கொலை மிரட்டலுக்கு பின்பா ஒரு ஒரு சில மாசம், இப்ப இந்த நடந்தது நேற்று நடந்தது கொலை, ஒரு மாசத்துக்கு முன்னாடி சென்னையில் இருந்துகிட்டு இந்த காவல் உதவி ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் ஜாகிர் ஹுசேன் ஒரு காணொலி வெளியிடுறார். என்னன்னா, இப்ப நான் பேசுன சம்பவத்துல அந்த காணொலி தான் சொல்றேன். ஏன் அந்த காணொலி வெளியிடுறான்னா, நான் எவ்வளவோ போராட்டம் நடத்தி பார்த்தேன், நான் முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலினுக்கு இந்த இடத்துல வேண்டுகோள் விடுக்கிறேன், நான் ரொம்ப பேச விரும்பல, என்ன காரணம் அப்படின்னா, உங்க மனைவி, அதாவது நீங்க மேயரா இருக்கும்போது உங்க மனைவி கையால உங்க வீட்டுல சாப்பிட்டுருக்கேன், அதனால நான் ரொம்ப பேச விரும்பல. ஆனால் நான் சாக போறேங்கிறது உறுதியாகி போச்சு, என்னைக்குனாலும் நான் செத்துருவேன், அதனால பேசிடலாம்னு நினைக்கிறேன். சாக போற நேரத்துல மரணிக்கிற தருவாயில நான் ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன், ஏழை மக்களுக்கான சொத்தை ஏழை மக்களுக்கு கொடுத்துறேன்னு நினைச்சுதான் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது இவ்வளோ சிக்கலா இருக்குது. நான் எல்லாருக்கும் மனு போட்டுட்டேன், உங்க கூட யாரு முதலமைச்சர் தனிப்பிரிவு கூட மனு போட்டுட்டேன், நீங்க பதில் தரல, ஏன் அது அப்படின்னு சுட்டி காட்டும் போது அவர் என்ன சொல்றாரு, இந்த மின்சார வாரியத்திலிருந்து இவர் பேர்ல இருந்த மின்சாரத்தை அந்த கனெக்ஷனை வேற ஒருத்தர் போய் மாத்துனாங்க இல்லையா, அதுக்கு ஒரு மனு போடுறாரு. அந்த மனு போடும்போது அவருக்கு உடனே குறுஞ்செய்தி ஒன்று ஆன்லைன்ல வருது, உங்க மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு வருது. உடனே அவருக்கு ஒரு சந்தோஷம், அவரே அதை சொல்றாரு பாருங்க, அப்படி ஒரு மனு அப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டது செய்தியை பார்த்தா எனக்கு ஒரு மகிழ்ச்சி, உடனடியாக நடவடிக்கை எடுக்க போறாங்க, பரவாயில்ல இவ்வளவு தூரம் ஆன்லைன் கம்பெனிக்கு பண்றாங்களே அப்படின்னு நினைச்சேன். ஆனா மூணு மூணே நாள்ல உங்களது மனு நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு வந்துருச்சு. எப்படி? என்னை விசாரிக்கல, என் மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு, என் மனுக்கு என்னை கூப்பிட்டு யாரும் எதுவும் கேட்கல வைக்கல, என்னாச்சு ஏதாச்சும் கேட்கல, என்ன தப்பு என்ன புகார் எதையுமே கேட்காம மூணே நாள்ல உங்க மனு நிராகரிக்கப்பட்டதுன்னு வந்துச்சு. அதே போலதான் முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு அனுப்பினேன், உங்க மனு ஏற்றுக்கொள்ளப்படுது, ஒரு மாத காலத்தில் இதற்கு நீதி உங்களுக்கு கேட்டு விசாரிச்சு என்னன்னு சொல்லுவோம்னு சொன்னாங்க. ஆனா நீங்களும் யாரு முதலமைச்சர் தனிப்பிரிவும் அதன் மீது நடவடிக்கை எடுக்க போவதில்லை என்பது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி இந்த சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் எவ்வளவு கேவலமா இருக்கு அப்படிங்கிறத நேரடியாக அப்பட்டமா குற்றம் சாட்டி தான் சாக போறேன், தான் கொலை செய்யப்பட போறேன் அப்படின்னு சொல்லி ஒருவர் வந்து காணொலி வெளியிட்டிருக்காரு. காணொலி வெளியிட்டு ஒரு மாசம் ஆகியதுக்கு அப்புறம் தான் இந்த படுகொலை நடந்திருக்கு. நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு காவல் உதவி பெற்ற காவல் ஆய்வாளர், இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு தனிப்பிரிவுல பாதுகாப்புக்கு வேலை பார்த்தவர், அவங்க அப்பா முதலமைச்சரா இருக்கும்போது வேலை பார்த்தவர், அப்ப எவ்வளவு தூரம் செல்வாக்கு பெற்றவரா இருந்தும் கூட அவர் எந்த உதவிக்கும் போகாம நேர்மையா தம்கிட்ட எல்லாமே சரியா இருக்கு, ஆவணம் எல்லாம் சரியா இருக்கு. ஏன்னா இந்த வகுப்பு வாரியத்துக்கு சொந்தமான இடம் தான் இந்த முப்பத்தாறு சென்ட் அப்படின்னு வட்டாட்சியர் குறிப்பிட்டு கொடுத்திருக்காரு. இவங்க நூறு நிஷா, அதாவது இந்த தௌஃபிக்கோட வீட்டுக்காரமா நூறு நிஷா பேர்ல பட்டா போடுறாங்களா, இது செல்லாதுன்னு சொல்லி தாசில்தாரே தரப்படா எழுதி கொடுத்திருக்காரு. அது எல்லாம் கையில இருக்குது. இவங்க மிரட்டின ஆடியோ இருக்குது, இவங்க பேச்சுவார்த்தை நடத்த ஆணி எல்லாமே இருந்தும் இது இது எதுக்கு நம்ம போய் அடுத்தவங்களோட உதவிக்கு போய் நிக்கணும்னு சொல்லி காவல்துறையிட போய் நிற்கிறார். ஒரு கட்டத்துக்கு மேல இவரை சமாளிக்க முடியாம என்ன பண்றாங்கன்னா, இவர் மேல பிசிஆர் ஆக்ட் அந்த கேஸை போடுறாங்க, வன் தீண்டாமை வழக்க போடுறாங்க. என்னடா யாரா தீண்டாமை வழக்கு போடுது அப்படின்னு பார்த்தா தௌஃபிக் தான் போடுறாரு. நீங்க யோசிக்கலாம், தௌஃபிக் ஒரு இஸ்லாமியர், ஒரு இஸ்லாமியர் இன்னொரு இஸ்லாமிய மேல தீண்டாமை வழக்கு போட முடியுமா? பிசிஆர் வழக்கு போட முடியுமா? சட்டத்துல இடம் இருக்கா அப்படின்னா இல்ல. அப்புறம் எப்படி போட்டார் அப்படின்னு பார்த்தா அப்பதான் இங்க ஒரு கதை சொல்றாங்க. இந்த தௌஃபிக், முகமது தௌஃபிக் இருக்கார்ல, அந்த தௌஃபிக் வந்து வழக்கறிஞர் முகமது தௌஃபிக் வந்து ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் வந்து மதம் மாறி இருக்காரு, முஸ்லீமா கன்வெர்ட் ஆயிருக்காரு. அதுக்கு முன்னாடி என்னவா இருந்திருக்காருன்னு பார்த்தா வேற ஒரு சமூகத்துல இருந்திருக்காரு. அவருடைய பேர் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த இடம் சம்பந்தமான பஞ்சாயத்து வரும்போதெல்லாம் இந்த ஜாகிர் ஹுசேன் புகார் கொடுக்கும்போது தௌஃபிக் தான் கொடுக்காரு, நூறு நிசா மற்றும் தௌஃபிக் தான் கொடுக்காரு. காவல் ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் என்ன பண்றாரு, அவர் விசாரணை தௌஃபிக்கை தான் அழைக்கிறார். யாரு? அந்த குறிப்பிட்ட நபர் தான் அழைக்கிறாரு. அதே ஆய்வாளர்கிட்ட இந்த தௌஃபிக் தான் கிருஷ்ணமூர்த்திங்கிற பேர்ல தன்னை வந்து இவர் சாதி சொல்லி திட்டுறாரு அப்படின்னு சொல்லி பிசிஆர் கொடுக்குறாரு. அப்ப இந்த ஆய்வாளர் கேட்கணும் இல்லையோ, நேற்று வரைக்கும் தௌஃபிக்கு தானே சொல்லிக்கிட்டு இருந்த, இப்ப என்ன கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு கேட்டா அதுக்கு என்ன வழக்கம் கொடுக்குறான்னா, அவர் முறைப்படி தௌஃபிக்காக தன்னுடைய முகவரி எல்லாம் மாற்றம் செய்யல, பேரை மாற்றம் செய்யல, அவர் பேர் கிருஷ்ணமூர்த்தி தான் அப்படின்னா இவ்வளவு நாள் தௌஃபிக் தௌஃபிக்னு கொடுத்துட்டு இருந்தாரு, அப்ப ஏன் அவர் கிருஷ்ணமூர்த்தின்னு போடல? அப்ப ஒரு எவ்வளவு பெரிய கேடுகட்ட நிலை பாருங்க. காவல் நிலையத்தில் ஒரு இன்ஸ்பெக்டர் பாருங்க, சில ஆண்டுகளா தௌஃபிக்கா இருந்தவர் இந்த ஜாகிர் ஹுசேனை நிப்பாட்ட தடுத்து நிறுத்தணும், இவரோட செயல்பாடுகளை தடுத்து நிறுத்தணும்னா அவர் வந்து வேற்று மதத்தவரா மாறி தன்னை அவர் தான் சாதியாக குறிப்பிட்டு அவர் கிருஷ்ணமூர்த்திங்கிற பேர்ல ஒரு மனுவை கொடுத்து அந்த மனு கொடுத்த மனுல பிசிஆர் ஆக்ட்ல அவர் மீது வழக்கு. அவர் எல்லாத்தையும் போய் ஜாகிர் ஹுசேன் எல்லாத்தையும் போய் முயற்சி பண்றாரு. இதுக்கு காவல் உதவி ஆய்வாளருக்கு ஏசியா இருக்காரு செந்தில்குமார், அவர் பாருங்க ஜாகிர் ஹுசேன் முன்னாள் போலீஸ் அதிகாரிட்டு இன்னாள் போலீஸ் அதிகாரி எப்படி பேசுறாரு, ஒரு லட்சம் கொடுத்துருங்க, ஒரு லட்சம் கொடுத்துட்டீங்கன்னா நான் தானே விசாரிச்சு இதை சரி பண்ணணும், நான் பார்த்து விட்டுறேன், எல்லாத்தையும் சரி பண்ணிடுவோம், இந்த வழக்கெல்லாம் இல்லாம பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த ஆடியோவும் கொலை செய்யப்பட்டிருக்கிற ஐயா ஜாகிர் ஹுசேன் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த காணொலியிலே சொல்றாரு. இப்படி காவல்துறை தொடர்ச்சியா குற்றவாளிகளுக்கு ஆதரவா, நில மோசடியில் ஈடுபடுறவங்களுக்கு ஆதரவா, திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு ஆதரவா இருந்ததோட விளைவு இன்றைக்கு ஒரு உயிர் அநியாயமா பறிக்கப்பட்டிருக்கு. தொழுகையை முடிச்சுட்டு வந்த வெளியே வந்த சாகர் ஹுசேன் நேற்று காலையில ஒரு கும்பல் வந்து வெட்டி கொலை செஞ்சிருச்சு. இப்ப அவர் சொன்னது நடந்துருச்சுல்ல. ஒருவேளை காவல்துறை சரியான நடவடிக்கை எடுத்திருந்தா, காவல் நிலையம் சரியான காவல் ஆய்வாளரோ இல்ல உதவி ஆணையாளரோ சரியா உதவி ஆணையாளரோ சரியா கையாண்டு இருந்தா இன்னைக்கு இந்த உயிரை யார் திருப்பி கொடுக்கறது? என்ன நடவடிக்கை எடுத்து இன்னைக்கு ஒருத்தர் சுட்டு பிடிச்சிட்டாங்க, அது ரெண்டாவது பார்க்கலாம். சுட்டு பிடிச்ச என்ன பிரயோஜனம்? ஜாகிர் ஹுசேன் உயிரோட வந்துருவாரா? முதலமைச்சரா இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் கவனத்துக்கு இந்த காணொலியை உளவு பிரிவு கொண்டு போய் சேர்க்கல. ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வெளியிட்டு இருக்காரு ஜாகிர் ஹுசேன், கொண்டு போய் சேர்க்கலையா? ஏ உளவு பிரிவுல எந்தெந்த கட்சி, சீமான் கட்சியில என்ன நடக்கு, சீமான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு வீடு வீடா போய் கேட்கறது உளவு பிரிவுக்காங்களே. ஏன் உதவி ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளர் காணொலி வெளியிட்டு இருக்காரு? இந்த டவுன் ஸ்டேஷன்ல ரெண்டு மாசமா இந்த பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்க, இது கிரிட்டிக்கலா மாற வாய்ப்பு இருக்குது. தௌபிக் ஏற்கனவே ரவுடி மாதிரி செயல்படுறாரு, அவனோடு சேர்ந்து ரமணன் மிகப்பெரிய தொழிலதிபர், ஆனா அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தோட தொடர்புல வச்சுக்கிட்டு மிகப்பெரிய அநியாயங்களை செய்கிறாரு. இந்த கோபாலகிருஷ்ணன் எப்படிப்பட்ட மோசமான காய்வாளர் காவல் ஆய்வாளர் இருக்காரு, அவருக்கு மேல இருக்கிற ஏசி செந்தில்குமார் எவ்வளவு கேவலமான காவல்துறை அதிகாரியா இருக்கு, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியலையா? கிரைம் பிரான்ச் கியூ பிரான்ச் எல்லாம் என்ன வேலை பாக்குது? அப்ப முதலமைச்சர் நேரடியா கட்டுப்பாட்டு காவல்துறை கட்டுப்பாட்டுல வச்சிருக்காரு, எங்க போச்சு? அந்த காரணம் அவர் தெளிவா சொல்றாரு, முதலமைச்சருக்கு தான் வேண்டுகோள் விடுக்கிற அப்படின்னு சொல்றாரு. சாக போற வயசுல நான் நல்லது செய்யணும் அப்படிங்கிறாரியா? நீங்க முதலமைச்சர் வந்துட்டு நல்லது செய்யணும்ல. இதுல வேற எல்லாரும் என்ன அப்பான்னு கூப்பிடுங்கிறாரு சொல்றீங்க. யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு அந்த உயிர் பறிக்கப்பட்டுருச்சு. இன்னைக்கு அவங்க பொண்ணு சொல்றாங்களே, சில வருஷங்களா முஸ்லீமா இருந்தவனை போட்டு இன்னைக்கு அவன் பிசிஆர் முதல்ல பதிவு பண்ணலாமா? பிசிஆர் உடைச்சது ரெண்டாவது, அது வேற விஷயம். அவர் போராடி உடைச்சிட்டாரு. அப்படி ஒரு வழக்கை பதிவு பண்ணலாமா? அப்ப எவ்வளவு தூரம் காவல்துறை இறங்கி வேலை பார்த்துருக்கு பாருங்க. அப்ப இதுல வந்து யாரை குறை சொல்றது? இந்த இடத்தை ஆக்கிரமிக்க நினைச்ச தௌஃபிக்கை குறை சொல்லவா? அதுக்கு உறுதுணை இருந்த அவங்க மனைவி நூறு நிஷாவை குறை சொல்லவா? இவங்களுக்கெல்லாம் ஒத்துழைச்ச ரமணனை குறை சொல்லவா? இவங்களோட பேக்ரவுண்ட் இருக்கிறதுனாலேயே நான் இருக்கேன் பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்ன இன்ஸ்பெக்டரையும் ஏசியும் குறை சொல்லவா? இல்ல இவங்களுக்கெல்லாம் தலையா இருந்தா முதலமைச்சர் நம்ம குறை சொல்லவா? நினைச்சு பாருங்க. ஒவ்வொரு முறையும் திருநெல்வேலியில கொலை நடக்கும்போது அதிர்து நல்ல அதை பத்தி பேசு பொருளா மாறுது. ஆனா அதுக்கப்புறம் அது ஒண்ணு, அதுக்கான நடவடிக்கை எதுவுமே இல்லையே. இன்னைக்கு பாருங்க, நேற்று ரெண்டு பேர் சரண்டர் ஆயிருக்கான். இன்னைக்கு மூணாவது இருக்க முக்கிய குற்றவாளி தௌபிக்க பிடிக்க போயிருக்காங்க. பிடிக்க போற இடத்துல அவர் அருவா எடுத்து வெட்ட வந்தாரு, அதனால அவர் சுட்டு பிடிச்சிட்டோன்னு இன்னைக்கு செய்தி ஓடிட்டு இருக்கு. இது எதுக்கு தெரியுமா? ஏற்கனவே அவங்க சென்னையில பாத்தீங்கன்னா பகுஜன் சமாஜின் கட்சி தலைவரை வந்து கொலை செஞ்சாங்க. அப்ப கொலையாளி கண்டுபிடிக்கணும்னு அது பெரிய பேசுபொருளா மானோன்னா ஒருத்தனை சுட்டு பிடிச்ச பிடிச்சவனை விட்டு அவன் எங்கன்னு காட்ட போனானா போன இடத்துல அவங்க கையை நழுவி ஓடி அங்கிருந்து துப்பாக்கி எடுத்து சுட வந்தாலும் அவனை சுட்டு கொண்டுட்டான்னு சொன்னாங்க. பார்த்தீங்களா? இது எப்படி தெரியுமா? கொலை பண்ண கொண்டாச்சு இல்ல, அவ்வளவு இது என்னையா பண்ண முடியும், இவனெல்லாம் கொலை தான் செய்யணுமையா அப்படின்னு மக்கள் மத்தியில மனசுல பேச விட்டு இந்த நடந்த கொலையை மறக்க வைக்கிறது. இவனை சுட்டு பிடிச்சிட்டாப்ல நடந்த கொலை இல்லைன்னு ஆயிருமா? இன்றைக்கு ஒரு தமிழக சமூகத்தில் அவரே பேசுறார், கோடியில ஒருத்தனா இந்தியா தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு எல்லையில வாழ்ற ஒருத்தன் நானு அப்படின்னு சொல்றாருல. யோசிச்சு பாருங்க, எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்குதானே காவல்துறை இருக்குது, எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்குதானே சட்டம் நீதித்துறை இருக்குது. அவர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடுக்கும்போது நீதிபதிகள் இந்த நாட்டை பாதுகாக்கிற நீதிபதிகள் சொல்றாங்களே, நீதிமன்றம் ஒழுங்கா அந்த நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த தப்பு நடந்திருக்குமா? யோசிச்சு பாருங்க. இது எப்படி தடுக்க முடியும்? இது மாதிரி எத்தனை அப்பாவி உயிர்கள் போயிருக்கும் சொல்லுங்க. இதை பத்தி கதை கதையா பேசி என்ன பண்றது? ஸ்டாலின் நாளைக்கு வருத்தம் தெரிவிச்சிருவாரா? திமுக ஆட்கள் அனுப்பி அன்னைக்கு அவங்க உடலை வாங்க மாட்டேன்ட்டாங்க. உடலை வாங்க வைக்கிறதுக்காகவே இவனை சுட்டு பிடிச்சிட்டு அதே போல அந்த இன்ஸ்பெக்டர் வந்து சஸ்பெண்ட் பண்ணிருக்கோம். ஏ சஸ்பெண்ட் எல்லாம் ஒரு வேலையா? நீங்க யோசிச்சு பாருங்க. தனி ஒருத்தர் நீங்கள் நானும் தப்புன்னா உடனே வழக்கு கைது, அரசு அதிகாரி தப்பு நினைச்சுக்க சஸ்பெண்ட். எப்படி? ஏன் டிஸ்மிஸ் பண்ண ஆகல? குற்றவாளி ஆயிட்டு டிஸ்மிஸ் பண்ணக்கூடாதா? அவ்வளவு தெளிவு. ஏங்க அந்த காணொலி வெளியே வந்துருச்சுங்க. உங்க உளவு பிரிவு உங்களுக்கு கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கலாம், லோக்கல் காவல்துறை கொண்டு வந்திருக்கலாம், எஸ்பி கொண்டு வந்திருக்கலாம், டிஎஸ்பி கொண்டு வந்து எல்லாரும் அதை எடுத்து இப்படி ஒன்று வந்திருக்கேன்னு சொல்லி நீ அவங்கள கூட்டு முறையா விசாரிச்சீங்கன்னா இன்னைக்கு இந்த கொலை நடந்திருக்குமா? நடந்திருக்குமா? இந்த ஏற்கனவே பாருங்க, எங்க இதுல வந்து வாசவன தொகுதியில இப்படி தான் கனிமலத்துக்கு எதிராக போராடிக்கிட்டு இருந்த தம்பி கார்த்திகை அந்த செங்கல்சூளை அதிபர்களும் இங்க இருக்கிற காவல்துறையும் சேர்ந்தா அடிக்க வச்சுட்டாங்க. இதே தான் புதுக்கோட்டையில் நடந்துச்சு. பொதுநலத்திற்காக போராடிக்கிட்டு இருந்த ஐயா இன்னைக்கு ஏற்றி ஆறு ஏற்றி படுகொலை பண்ணிட்டாங்க. மணல் தடல் திருத்து தடுத்து நிறுத்துன்னு சொன்ன தூத்துக்குடி பக்கத்தில் இருக்கிற ஒரு விஏஓ அவரை போய் விஏஓ அலுவலகத்துல வெட்டி கொலை பண்ணாங்களே, நடக்கல நாட்டுல நடக்கலையா? அப்ப சமூக ஆர்வலர்கள் பொது நலத்தில் ஈடுபடுறவங்களுக்கு எல்லாம் கொலை தான் தீர்வு அப்படின்னா யார் ஈடுபடுவா? யார் தான் தகவல் உரிமை சட்டத்தை கேட்கணும் வருவா? யோசித்து பாருங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்குது யாரு கொடுக்குது? இன்னைக்கு எத்தனை தடவை இப்போ கண்ணு வச்சுட்டு இருக்கான்ல, இப்படி யாருக்கெல்லாம் உயிர் பாதுகாப்பு கண்ணு வச்சு கொடுத்துருவான், எவனா பக்கத்துல வந்துருவான். கண்மன் போட முடியுமா? நீங்க யாருக்கு போடுவீங்க? இவங்களுக்கு போடுவீங்களா? நேரடியா ஒரு காணொலி வெளியிட்டு இப்ப என்ன யோசிக்க வேண்டியிருக்குன்னா, முதலமைச்சர்கிட்ட வேலை பார்த்தவர் அங்கிருந்து ஓய்வு பெற்று வந்தவருக்கு இப்படி பண்ணினா சாதாரண நம்ம மக்கள்லாம் நம்மள மாதிரி ஆள்லாம் எங்க நிலைமை வந்திருக்கு சொல்லுங்க பார்ப்போம். அப்ப எந்த எந்த இடத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குது? அப்ப திருநெல்வேலியில தொடர்ச்சியா இப்படி கொலைகள் நடக்குது ஒரு சொத்துக்காக. இந்த சொத்து மோட்டிவேஷன் தானே வருது. அவன் திருட்டு பைய நிலத்தை அபகரிக்கிறீங்க. நீ நில மோசடி பிறை பிரிவுன்னு ஒண்ணு வச்சிருக்கீங்களா மூதேவி, அதுல சரி பண்ணிருக்கணும்ல. சாதி வச்சு கொலை பண்ணானுங்க, மதத்தை வச்சு கொலை பண்ணானுங்க, கூலி கொலை பண்றானுங்க. திருநெல்வேலி தூத்துக்குடி இருக்க மக்கள் எல்லாம் இப்ப நாங்குநேரி இந்த வழியில் இருக்க மக்கள் வாழ்றதா எப்படி?
யோசிச்சு பாருங்க, எப்ப என்ன நடக்குன்னு தெரியாம மக்கள் எப்படி வெளியில் நடமாடுவாங்க? தான் கொலை செய்யப்படுவேன் ஒரு மாசம் முன்னாடி உணர்ந்துட்டார், என்னைக்கு நாள் நான் சாவுதான் அப்படின்ட்டார். அப்படி சொன்ன மனுஷனோட வீடியோ வச்சு நீ சரி பண்ணியிருந்தா கூட இந்த கொலையை தடுத்துட்டு இன்னும் சொல்ல முடியாம எத்தனை பேரு, தெரியாம எத்தனை பேரு நம்மளெல்லாம் கொல்லுவான, இதுக்கெல்லாமா கொல்லுவாங்க அப்படின்னு. அதுல பல கொலைகள் எப்படி நடக்கும்? சாதிய கொலை. அவன் எந்த சாதிக்காரனா இருந்தா போதும் அப்படித்தான். இவன் ஒருத்தர் வெட்டினாங்கிறதுக்காக நம்மள அவன சாதியில ஒருத்தர் வெட்டுன்னு சொல்லி போய் அங்கிட்டு விவசாய நிலத்துல படுத்து கிடந்தவன், இரவு காவலுக்கு இருக்குவேன், ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்குவேன், அவனெல்லாம் போட்டு தள்ளிட்டு போயிருது. எப்படி சாதாரணமா வயல்ல காவலுக்கு இரவு யாரு இருப்பாருமா? அறுபது வயசு எழுபது வயசுக்கு மேல தாத்தா, அவரை போய் நைட்டு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு வெட்டிட்டு போயிருவாங்க. ஏன் அந்த சாதியில ஒருத்தன் போட, அந்த சாதிக்கார பையன் நம்மளை போட்டா அவன் அவன் பையில ஒருத்தனை போடுவான். இது கொலையா? யோசித்து பாருங்க. இந்த அளவுக்கு சிந்தனை இருக்கிறது அந்த மனிதர்களை உருவாக்கிட்டு வந்த நாடு சட்டம் தட்டு தானே. ஏங்க பள்ளி கல்வியோட சேர்த்து ஒரு வன்புணர்வுக்கு அதுக்காக ஒரு செக்ஸ் கல்வி வச்சிருக்கலாம், இந்த தீண்டாமை கல்வி கொண்டு வரலாம், அரசோட அடிப்படை சட்டத்திட்ட கல்வி கொண்டு வரலாம். இதெல்லாம் ஒரு பாடமாக்கிறதுக்கு என்ன இந்த அரசுக்கு அவ்வளவு என்ன வலிக்குதா? எது நாட்டுல தீர்க்கப்படணுமோ திருத்தப்படணுமோ அதை தானே செஞ்சு கொண்டு வரணும். அதை பற்றியெல்லாம் பேசாம இந்த நாளும் பொழுது நாங்க நல்லாட்சி நடத்துறோம் நல்லாட்சி நடத்துறோம்னால உங்க நல்லாட்சியில மட்டும் இந்த மாசம் மட்டும் எத்தனை கொலைன்னு பாருங்க பார்ப்போம். பிப்ரவரியில மட்டும் எத்தனை கொலை தெரியுமா? எத்தனை போக்சோ தெரியுமா? ஜனவரி பிப்ரவரி மார்ச்ல எத்தனை போக்சோ, மார்ச் மாசம் மட்டும் எத்தனை கொலை? இதான் நல்லாட்சியா? மார்தட்டி சொல்றதா? ஒரு ஆட்சி இங்கே எங்கேயுமே கொலை நடக்கல. நடந்த கொலை இத்தனை சதவீதம் குறைச்சிருக்கோம், போக்சோ இத்தனை குறைச்சிருக்கோம், இவ்வளவு பேர் திருந்திருக்கான். ஏதாவது சொல்ல முடியுமா? உண்மையில சொல்றாங்க, ஜாகிர் ஹுசேனோட மரணம் அவன் இந்த படத்துல சொல்ற மாதிரி அவங்க ஆவி இவங்களாம் சும்மா விடாது, கண்டிப்பா ஸ்டாலினை விடாது. அவர் அவ்வளவு தெளிவா நீங்க எதுவுமே பண்ண மாட்டீங்கன்னு சொல்லிட்டாரு. அதுல ஒரு வார்த்தை சொன்னதுக்கெல்லாம் நீங்க செத்துறணுங்க, நீங்க செத்துறணுங்க. நான் ரொம்ப பேச விரும்பல. யாரு? ஜாகிர் ஹுசேனே சொல்றாரு. ஏன்னா நீங்க மேயரா இருக்கும்போது உங்க மனைவி துர்கா கையில சாப்பிட்டுருக்க, அதனால ரொம்ப நான் பேச விரும்பலங்காரு. நடந்ததை மட்டும் சுட்டி காட்டுறேங்காரு. இவன் எல்லாம் தப்பு பண்ணாங்க, இதுக்கெல்லாம் முழுக்க நீ பின்னாடி சரியில்லாத காரணம் இந்த சட்டம் ஒழுங்கு தான். அந்த சட்டம் ஒழுங்கோட அமைச்சர் யாரு? ஸ்டாலின் தான். அவர் உங்களை தான் அங்க செருப்பாலே அடிக்காரு. உண்மையில அப்படிதான் அடிச்சிருக்கணும். வாய் திறந்து பேசணும், அப்படிதான் அடிச்சிருக்கணும். இன்னும் இன்னைக்கு கொலை செஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு உடலை வாங்கலன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் ஆய்வாளரை சஸ்பெண்ட் பண்றேன், அந்த ஏசி மேல நடவடிக்கை எடுக்க பரிந்துரை பண்ணியிருக்கேன், இந்த தௌஃபிகை சூட்டு பிடிச்சாச்சு, அதனால உடலை வாங்கிக்கோங்க. இது ஒரு வேலையா? சரி, உடலை வாங்கணும்னு போராட்டம் பண்ணா அதை ஏதாவது சரிபடி ஒரு வழக்கு போடுறது எப்படி? இந்த இதே தான் எங்க இதுல செங்கல்சூளையில பாடு அடிபட்ட பையன் கார்த்திக் மேல பொதுநல வழக்குக்கா வழக்கு தொடுக்கான், செங்க அனுமதி வராத செங்கச்சூளையில மூடுன்னு சொல்லி அவன் போராட்டம் நடத்துறான். அவனை கொண்டு செங்கல்சூளை அதிகாரி அடிக்கிறாங்க. இப்ப என்ன தெரியுமில்ல, அடிச்சவன் அடி வாங்கினவன் மேல பிசிஆர் கேஸ். எப்படி அடிக்கப்பட்ட பொதுநல வழக்கு தொடுத்த கார்த்திக் மேல அடி விழுது, இப்ப பிசிஆர் வழக்கு. காவல்துறை என்ன சொல்லுது? அது அப்படிலாம் போட மாட்டோம், நீங்க முன்மனை மட்டும் எடுங்க, நாங்க அதை சரி பண்ணி விட்டுறோம். முதல்ல எப்படி அந்த வழக்கை வாங்கின? செங்கற்சூளை பிரச்சனையில ஒரு அடிதடி தாக்குதல் நடந்திருக்கு, ஒரு ஆள் இங்கிட்டு இருபது ஆள் நிக்கிறான், நீ எப்படி அதை பிசிஆர்னு கொண்டு வந்து சேர்க்க முடிஞ்சு? அந்த வழக்கை எப்படி வாங்க முடிஞ்சு?
கேட்கணும்ல. எஸ்பி வரைக்கும் இதுல பதில் இருக்கா சொல்லுங்க பார்ப்போம். அப்ப இருக்கிற எல்லா அதிகாரிகளும் மோசமா லஞ்சம் லாவணியத்துல ஊறி தான் திளைக்கிறான். இவர்களை வச்சுக்கிட்டு எப்படி இந்த மண்ணுல சுதந்திர இந்தியா இல்ல சுதந்திர தமிழ்நாடு இரும்பு கரம் கொண்டு சட்டத்திட்டத்தை கையில வச்சிருக்கோம், தப்பெல்லாம் அப்படியே அடைக்கிறோம் அப்படிங்கிறாங்க. சொந்த கையை வச்சு நடுக்கம் இல்லாம நீட்ட முடியல முதலமைச்சரால. இதுல இரும்பு கரம் இரும்பு இப்படி மாசத்துக்கு நாலு கொலைகள் நடந்துட்டு இருக்கும், நாலு திருட்டுத்தனம் நடந்துட்டு இருக்கும், பொது வாழ்க்கையில் ஈடுப. அப்ப என்ன அர்த்தம் தெரியுமா? பொது வாழ்க்கைக்கு எவனும் வரக்கூடாது, நல்லது கெட்டதெல்லாம் பேசவே கூடாது. ஏதாவது அரசியல் கட்சியில சேரு, அங்க ஏதாவது கத்திட்டு போயிரு. தனியா நின்று நீ ஆற்றை போட்டு தகவல் உரிமை சட்டத்தில் எவனா கேள்வி கேட்கறது, தொடர்ச்சி இவன் நிலத்தை திருடுறான்னு சொல்லுது, இவன் பணத்தை திருடுறான்னு சொல்றது, இவன் ஊரை கொள்ளையடிச்சான்னு சொல்லி, இவன் குளத்தை கொள்ளையடிச்சா, இவங்க அம்மா கொள்ளையடிச்சா, ஆட்டை எதுவுமே பேசக்கூடாது. அப்படிலாம் பேசினீங்கன்னா உங்களுக்கு சாவு தான் கடைசி. அப்ப இந்த அரசாங்கம் அதை ஊக்குவிக்கு தானே, அப்படிதானே மிரட்டுது. அதனால தானே புதுக்கோட்டையில ஒரு மரணம் நடந்தது, இன்னைக்கு திருநெல்வேலியில மரணம் நடந்திருக்கு, இந்த சிவகிரியில மரணத்திற்கு விளிம்புகளை போயிட்டு வந்து நின்றுருக்கான் சுடரே கடை சொல்லுங்க, அதானே நடக்குது. அப்ப தொடர்ச்சியாக பொதுவெளியில மக்களுக்கு எதிராக நடக்கிற குற்றங்களை கண்டிச்சு சமூக ஆர்வலர்னு ஒரு குரூப் இருக்கக்கூடாது. உன் குடும்பம் உன் பொண்டாட்டி பிள்ளைய பார்த்துட்டு போயா, உனக்கு எதுக்கு அடுத்த வேலை அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா நான் அந்த படத்துல சொல்லல, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு இருக்கணும்ப்பா, அப்பா அப்படி சொல்லியிருக்காரியா அப்படிம்பாங்களே, அது மாதிரி அவன் அவன் குடும்பத்தை பார்த்துட்டு உட்காந்துக்கணும். அடுத்தவன் பேசக்கூடாது, அரசியல் பேசக்கூடாது, மற்றவனை பத்தி பேசக்கூடாது, தப்பை பத்தி பேசக்கூடாது, கரெக்ட் எதுவுமே பேசக்கூடாது. ஆனா எல்லாரும் ஓட்டு போட மட்டும் வந்துடணும். இந்த அரசாங்கம் என்ன சொல்லுது பாருங்க, நீ அரசியல் பேசக்கூடாது, அடுத்தவனை பத்தி பேசக்கூடாது, ஆனா ஓட்டு போடுறது அன்னைக்கு வந்து ஓட்டு எங்களுக்கு ஓட்டு போட்டுரும், ஓட்டு மட்டும் உங்களுக்கு போடணும், அரசியல் பேசக்கூடாதா, தவறை சுட்டி காட்டக்கூடாதா? உண்மையிலே இந்த படுகொலைக்கு, ஜாகிர் ஹுசேனோட படுகொலைக்கு இந்த ஆய்வாளர், இந்த தௌஃபிக்கு, இந்த ஏசி செந்தில்குமார் இதெல்லாம் கடந்து முதலமைச்சர் தான் பொறுப்பு. அவர் விட்ட காணொலி ஒரு மாசத்துக்கு முன்னாடி விட்ட காணொலியை ஒழுங்கா சரி சரி பார்த்து என்ன நடவடிக்கை எடுத்தா இன்னைக்கு அவர் உயிர் தப்பிச்சிருக்கோம். இன்னைக்கு எவனை சுட்டு என்ன பிரயோஜனம்? தமிழ்நாடு முழுக்க இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு தீர்வு என்னன்னா ஆட்சி மாற்றம் ஒண்ணுதான். அதை மக்கள் தான் முடிவு செய்யணும். நன்றி, வணக்கம்.